அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று தொன்னூற்று ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத் தீபே தாதகி செண்டே பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகீஷண்ட ஸ்ரீ விருஷப தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமசலேரு பரதக்ஷேத்ய வதமான கால பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமேரு பரதட்சேத்தை வரமான கால ஸ்ரீவஷபீர்திர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்ய வதமான கால ஸ்ரீவஷபீர்திர பரமஜன தேவாய நமகேம் தாகீஷண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்ய வதமான கால ஸ்ரீ ஸ்ரீவஷபங்க பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் ீம் தாகீஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய வர்மான கால பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட ஸ்ரீ அசலமேரு பரதக்ஷேத்ய பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய வர்மானி ஊஷபத்தீர்த்தரமஜனே நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய வதமான கால ஸ்ரீ ஊஷபத்தீர்த்திர பரமஜனேவாய நமோ நமக